Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் குக்கிங் அண்ட் கார்டனிங் வீடியோஸ் பார்த்தீங்க. இனிமேட்டு நம்மளோட சேனலில் fashion jewellery collections பார்ப்பீங்க. இப்போ பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 250. நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா இயரிங்ஸுமே American diamond earrings, quality 100% நல்லாயிருக்கும். இந்த இயரிங்ஸில் உங்களுக்கு full and full white colour American diamond stones கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஃபினிஷிங்கில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இந்த இயரிங்ஸோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250. இந்த இயரிங்ஸும் உங்களுக்கு சேம் மாடல் தான் வரும். பட் வந்து உங்களுக்கு நடுவில் கொடுத்துருக்க ஸ்டோன் கலர் மட்டும் உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250. இந்த இயரிங்ஸில் நடுவில் கொடுத்துருக்க ஸ்டோன்ஸ் வந்து லைட் பிஸ்தா க்ரீனில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இயரிங்ஸில் உங்களுக்கு நேவி ப்ளூ கலரில் அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் நடுவில் கொடுத்துருக்காங்க. சுற்றி வர white colour American diamond stones கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட ப்ரைஸும் 250. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸும் சூப்பரான டிசைனில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 தான். So full and full white colour American diamond stones கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளோட சேனலில் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி அவைலபிளாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 200 தான். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. நான் எல்லாமே ஒன்றா வச்சு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்க இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக white colour American diamond stones கொடுத்துருக்காங்க. செகண்டாக இருக்கிறது லைட் ஹனி கலர், அப்புறம் தேர்டாக இருக்கிறது க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிளாக் கலர், அப்புறம் ரூபி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸ் வந்து 1 கிராம் ஃபார்மிங் ஜுவல்லரியில் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 தான். உங்களுக்கு ஸ்டட் வந்து உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைனில் கொடுத்து கீழே வந்து செயின் பேட்டர்னில் சூப்பரான டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி நல்லாவே இருக்கும். இது பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் friends. Within Tamil Nadu shipping charges 50 rupees வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டட் வந்து ஸ்மால் சைஸில் கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா கோன் ஷேப்பில் கொடுத்து அதுக்கும் கீழே உங்களுக்கு செயின் பேட்டர்னில் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 தான். பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும்.
ஸோ நம்மக்கிட்ட எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்பவே குட்டியாக க்யூட்டாக இருக்கக்கூடிய டிசைன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 தான் வரும். ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போதே அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே 1 கிராம் ஃபார்மிங் ஜுவல்லரி. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி 100% நல்லாயிருக்கும். பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கி வந்து மைக்ரோ பாலிஷ் ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கி உங்களுக்கு வந்து பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 தான். மீடியம் சைஸில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வெயிட்டும் வந்து உங்களுக்கு வந்து மீடியம் வெயிட் தான் இருக்கும், ஓவர் வெயிட் கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த ஜிமிக்கி வேணும்னா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி வந்து 100% கேரண்டி உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து 1 கிராம் ஃபார்மிங் ஜுவல்லரியில் வந்து நம்ம டாலர் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த டாலர் கலெக்ஷனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். இன்கேஸ் உங்களுக்கு வந்து செயின் மட்டும் அவைலபிளாக இருந்தது, டாலர் வேணும்னா நீங்கள் இந்த டாலர் வந்து ப்ரைஸோட இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதும் குட்டியாக க்யூட்டாக இருக்கக்கூடிய டிசைன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 100 ருபீஸ் தான் வரும். ஸோ வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறதும் ரொம்பவே குட்டியாக இருக்கக்கூடிய டிசைன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 100 ருபீஸ். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ் டிஷ் டிசைனில் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதும் 1 கிராம் ஃபார்மிங் ஜுவல்லரி தான். இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங்கும் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200. ஸோ இதில் கொடுத்துருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே white colour American diamond stones கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்டின் ஷேப்பில் வருது. ஸோ இதோட ப்ரைஸும் உங்களுக்கு வந்து 200 தான் வரும். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த மாடல் பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ சுற்றி வர உங்களுக்கு அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸும் 200 தான் வரும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டிசைனும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸும் உங்களுக்கு 200 வரும். ஸோ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்கிள் ஷேப்பில் உள்ள ஃப்ளவர் டிசைன் கொடுத்து சுற்றி வர அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பீகாக் டிசைன். ஸோ ரொம்பவே சூப்பரான டிசைனில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஒரு small size dollar collections. So இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ஓல் ஷேப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த டிசைனும் ரொம்பவே க்யூட்டாக இருக்கக்கூடிய டிசைன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 200 தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.